அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய் கிரகத்தை பற்றிய சில தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். பாறை கோளமான செவ்வாய்க்கு ரோமானிய போர்க்கடவுள் மார்ஸ் பெயர் சூட்டப்பட்டுள்ளது. பூமியின் ஈர்ப்பு விசையில் 37% தான் செவ்வாயில் இருப்பதால் பூமியில் எம்பி குதிப்பது போல் குதித்தால் 3 மடங்கு உயரத்தில் மிதக்கலாம். செவ்வாயில் உள்ள உயரமான எரிமலைக்கு ஒலிம்பஸ் மோன்ஸ் என்று பெயர். 21 கிலோமீட்டர் நீளம், 600 கிலோமீட்டர் சுற்றளவில் இது பூமியின் எவரெஸ்ட் சிகரத்தை விட உயரமானது. செவ்வாய்க்கு ரோபோஸ், டெஸ்மோஸ் என 2 நிலவுகள் உண்டு. கிரேக்க கடவுளான ஏரிஸ் பயணிக்கும் தேர் குதிரைகளின் பெயர்களை இந்த இரு நிலாக்களின் பெயர்களாகும். செவ்வாய்க்கோளின் மண் சிவப்பாக தெரிய அதில் அதிகமுள்ள இரும்பு ஆக்சைடே காரணம். சூரியனிலிருந்து 4வது கோளான செவ்வாயில் ஒரு நாள் என்பது 24 மணி நேரம் 39 நிமிடங்களாகும். பூமியைப் போலவே எரிமலைகள், பள்ளத்தாக்குகள், பருவநிலை மாறுதல்கள் செவ்வாயில் 4 பருவங்களாக உள்ளது. நன்றி.